Welcome to all. இது உங்கள் டீம் ஹெல்தி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் தோல் சட்னி. இதுக்கு ஒரு பெரிய சைஸ் பீர்க்கங்காய் தோல் எடுத்திருக்கேன். இஞ்சி, ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்லைஸ் தேங்காய், கொஞ்சம் புளி. புளியும் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக எடுத்தால் போதும். இவ்வளோ தான். இப்போது இதை கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலெண்ணெய் ஆட் பண்ணி இப்போ தோலை போட்டு நல்லா வதக்கணும். இதில் வ நல்லா வதங்கணும், இல்லைன்னா அதில் ஒரு ரா ஸ்மெல் வரும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த தோலை ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகி போயிடும். அப்புறம் அந்த ஒரு கருகுன ஸ்மெல் தான் வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டுருங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன துண்டு புளியை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக இஞ்சி, இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கோ லைட்டாக அங்கங்கே ப்ரௌன் கலர் வரும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இஞ்சி ஆட் பண்ணி, இஞ்சி வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காயை வதக்காமல் ஆட் பண்ணி உப்பு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக இதை தாளிக்க வேண்டிய வேலை மட்டும்தான். கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, இது நல்லா பொரியணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா வரமிளகா ஒன்று, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி தாளித்து கொட்டுங்க. நல்ல வாசனையான ஹெல்தியான சைட் டிஷ் ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட கூட சேர்த்து சாப்பிட்லாம். அருமையான சைட் டிஷ்.